எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸோ தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு டயர்டாகி உக்காந்துக்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
इसका फोन चार्ज में अडॉप्टर है तो वही।
ம். அதுதான் வேற எடுத்துட்டு போயிட்டார் அப்பா. அதோட சார்ஜர் வேற இருக்குதா பாரு. வாங்க பேசலாம்னா சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நாங்க எங்க தங்கச்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டோம். 65.
Every year ends with the hope of the next being a better one. Come December and we ride together to Goa once again, annual festival of India.
யார்ப்பா அது ஒருத்தர் வந்திருக்கிறது? கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யார் வந்திருக்கீங்கன்ட்டு. ஒளிமரமா இருந்தா எப்படி தெரியும்? நீ உக்கார்றா வாடா, அவர் எத்தனை போயிட்டார் வா, சார்ஜர் வா.
அம்மா, எதுக்குமா அதுல பண்ணுங்கிற? அதுல சார்ஜ் இல்ல, நீ வேற கடுப்பேத்தினுக்கிறியா?
நீ உக்கார் வந்துரும் வா.
இங்க வந்துடும் வா.
அப்புறமா நீ தானே பார்க்க போற சார்ஜ் போட்டு.
எனக்கு கொடுத்துருங்க.
வேற ஒரு சார்ஜர் இருக்குது, அந்த பையில இருக்கும் பாரு அப்பா சார்ஜர்.
எங்க சார்ஜர் இருக்குது?
ஹாய் வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
பையிலலாம் இல்லை, எடுத்துன்னு போயிட்டாங்க.
பாரு, சரி பாரு பாரு இருக்குது அது பையில ஒன்று, அது ஒன்று தான் எடுத்துட்டு போனார். ஆ படி.
மணி அன்னைக்கு வந்தவர்.
ஹாய் மணி அண்ணா, வணக்கம்.
தங்கச்சி மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் அண்ணா. நீ பார்க்க போறியா அதில் இப்போ?
ஆமா, இதுல பார்த்து இருக்கேன்.
இந்தா நீ இதுல படிச்சு சொல்லு, அதுல பார்க்காத விடு. மாலை வணக்கம் மணி அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எனக்கு அப்படியே தூக்க தூக்கமா வருதுண்ணா, தூக்க தூக்கமா வருது. தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து செம்ம டயர்டாயிடுச்சு. அதனால வந்து படுக்கலாமான்னு இருக்கும்போது சரி லைவ் போடணுமே. ஆ ஆ ஆ
என்ன சாப்பாடு இன்னைக்கு? பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டோம். 65. यार दूसरा आईडी नीचे ஹயாக்கா.
அதே தான்மா, வேற எந்த ஐடியும் இங்கே வரல.
இங்கே பாரு, உனக்கு நல்லா தெரியுதா?
அஜய் 007.
007.
அக்கா.
ஹாய். ம் ம் हाँ देख.
காலைல ஃபுல்லாக டாஸ்ல தான் யூஸ் பண்ணுவேன்.
हाँ देख.
ரோபா GS hi.
Ropa GS, hi hi.